Tamil Anangu கவிதைச் சோலைக்கு ஒரு புதிய கவிதையை அளிக்கின்றேன். இந்த கவிதை ஜெர்மன் மொழியில் எழுதப்பட்டது. தாமஸ் லோவெல் ஃபெடோன் என்பவர் எழுதியது. இந்த கவிதையை ஆங்கிலத்தில் ஒருவர் மொழிபெயர்த்தார். அதனை நான் தமிழில் மொழிபெயர்த்தேன். இந்த கவிதையின் சிறப்பு என்னவென்றால், யாரும் இல்லை தானே கள்வன் தானது பொய்ப்பின் யானவன் செய்கோ என்ற ஒரு குறுந்தொகை பாடலில் நானும் அவனும் கூடியிருந்த போது யாருமே அங்கு இல்லை. அந்த இடத்தில் ஓடுகின்ற தண்ணீரில் ஆரல் மீன், அதை தனக்கு உணவாக பார்த்து கொண்டிருந்த ஒரு குருகு மட்டும், ஒரு கொக்கு மட்டும் இருந்தது என்று தலைவி சொல்வாள். எனவே எனக்கு சாட்சி சொல்ல யாரும் இல்லை, அந்த கொக்கு எங்களை பார்த்திருக்குமோ என்னவோ தெரியாதே என்பாள். அதுபோலவே ஒரு நிகழ்ச்சி Thiruvilaiyadal புராணத்தில் வரும். ஒருவன் தன் ஒரு பெண்ணுடன் பழகி ஏமாற்றிய பிறகு அவளிடம் உனக்கு சாட்சி இருக்கா என்று கேட்டபோது, ஒரு கிணற்றடியில் சந்தித்தோம், அங்கு ஒரு வன்னி மரம் இருந்தது என்பாள். பிறகு அந்த இரண்டுமே வந்து அந்த பெண்ணுக்கு சாட்சி சொன்னதாகவும் அதனால் அவளுக்கு நீதி கிடைத்ததென்றும், இன்றைக்கும் மீனாட்சி அம்மன் கோவிலில் பைரவர் சந்நிதி முன்பு ஒரு சிறிய கிணறும் வன்னி மரமும் பெண்களுக்கு இறைவன் துணை நிற்பான் என்பதற்கு சாட்சியாக இருக்கின்றது. அதுபோலத்தான் இந்த கவிதையும். இது போன்ற ஒரு பின்னணிதான். ஒரு குருவி மட்டும் இருக்கும், அந்த குருவியினுடைய சத்தம் மட்டும் கேட்கும். இவள் என்ன நினைப்பாள் என்றால், இந்த குருவி நம்மை பற்றி வெளியே போய் சொல்லிவிடுமா, சொல்லாது இல்லையா என்று இவள் அந்த குருவியை பார்த்து ஐயப்படுவதாக ஒரு கவிதை. ஒரே காட்சி, ஒரே பின்புலம், ஆனால் இந்த பெண்ணின் கேள்வி மட்டும் வெவ்வேறாக இருக்கிறது. எலுமிச்சை மரத்தடியில் டெய்சி மலர்த்தரையில் எனக்கு தெரிந்த இருவர் படுக்கை அமைத்தனர். இது வந்து அந்த காதல் தேவனான கியூபிட் அவன் சொல்வதாக அமைந்த கவிதை, அவனுடைய கூற்றில் அமைந்தது. எலுமிச்சை மரத்தடியில் டெய்சி மலர் தரையில் எனக்கு தெரிந்த இருவர் படுக்கை அமைத்தனர். உதிர்ந்து நொறுங்கிய பூக்களும் புற்களும் குவிந்து தெறிக்கும் இடம் கிடக்க காணலாம். உதிர்ந்து நொறுங்கிய பூக்களும் புற்களும் குவிந்தும் சிதறியும் கிடக்க காணலாம். எல்லாமே சமவெளியின் அடர்ந்த பொதும்பருக்குள்தான். தன்றடை இரவு சிட்டின் இன்னிசை கேட்டது. இந்த தன்றடே அப்படின்ற சவுண்டு வந்து திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். நான் புல்வெளியில் கால் வைத்த போது அங்கு யாரோ யாருக்காகவோ காத்திருந்தார். அருள் நிறைந்த பெண்ணே, அங்கு ஒரு சந்திப்பு நிகழ்ந்தது. எனக்கு எவ்வித சுகமும் இல்லை. அவனுக்கு அவனோ ஆயிரம் முத்தங்கள் பெற்றான். இது பெண்ணினுடைய கூற்றாக வருகிறது. எனக்கு எவ்வித சுகமும் இல்லை, அவனோ ஆயிரம் முத்தங்கள் பெற்றான். தன்றடே.
என் உதடுகளைப்பார், எப்படி சிவப்பாக தெரிகின்றன. இலைகளையும் மலர்களையும் இழுத்து போட்டு மெத்தினான் ஒரு படுக்கைக்காக. பசுமையானது, உயரமானது, மென்மையானது. பார்த்து பார்த்து சின்ன சிரிப்பை சிந்தினான். பார்த்து பார்த்து அவளை பார்த்து பார்த்து சின்ன சிரிப்பை சிந்தினான். பூங்கொடி வளைவை கடந்து போய் புல்லை நன்றாக அழுத்தி விட்டான். நசுங்கிய ரோஜாக்கள் சிரித்தன. தன்றடே, அங்கு நான் தலை சாய்த்தேன். இந்த காதல் பாதை வழியே யாரேனும் போயிருந்தால் எனக்கு எவ்வளவு வருத்தமும் அவமானமும். நாங்கள் அந்த பசிய புல்வெளியில் என்ன செய்து கொண்டிருந்தோம் என எவரும் அறியார். இந்த காதல் பாதை வழியே யாரேனும் போயிருந்தால் எனக்கு எவ்வளவு வருத்தமும் அவமானமும். நாங்கள் அந்த பசிய புல்வெளியில் என்ன செய்து கொண்டிருந்தோம் என எவரும் அறியார். எனக்கும் என் காதலனுக்கும் அந்த இரவு சிட்டுக்கும் தவிர. தன்றடே, அதனுடைய சத்தம் கேட்குது. சிட்டு யாரிடமும் போய் சொல்லாதென்று நினைக்கின்றேன். சிட்டு யாரிடமும் போய் சொல்லாதென்று நினைக்கின்றேன். இவ்வளவுதான் கவிதை. அந்த சிட்டுக்குருவியினுடைய சத்தம் கேட்கும்போது இவளுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஏதோ சத்தம் கேட்குதே, யாரும் வந்தா என்ன ஆகும்? ஆனால் இந்த சிட்டுக்குருவி மட்டும்தான் இருக்கு, இது போய் யார்கிட்டையும் சொல்லாதில்ல அப்படின்னு இவன் நினைக்கிறான். குறுந்தொகை தொலை தலைவி என்ன நினைக்கிறா? அன்னைக்கு அங்கே ஒரு கொக்கு இருந்துச்சுல்ல, அது வந்து நமக்கு சாட்சி சொல்லுமா, நம்முடைய திருமணத்தை நடத்தி வைக்க உதவுமா என்று அந்த குறுந்தொகை தலைவி நினைக்கின்றாள். ஒரே காட்சியில் ஒரே மாதிரி நிகழ்வு, ஆனால் பெண்ணின் மனம் மட்டும் வெவ்வேறாக சிந்திக்கின்றது. காரணம், காலம் கடந்து விட்டது. நன்றி, வணக்கம்.